உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று 8 கொழுக்கட்டை செய்து தானமளித்தால் வறுமைகள் நீங்கி வளம் பெறும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகளும் துன்பங்களும் அவர்களை விட்டு விலகிவிடும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/4/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 8வது நாள். இன்றைய தினம் விசேஷம் நடராஜர் அபிஷேகம், திருவோண விரதம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் பல்லக்கு பவனி, சென்னை கேசவ பெருமாள் தங்க பல்லக்கில் உலா, பாரதிதாசன் நினைவு நாள், திதித்தூயம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி அஷ்டமி மதியம் 2:33 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் காலை 8:34 வரை, பிறகு திருவோணம். யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், திக்குவாய் தோஷம் விலக பரிகாரம். உடல் ஊனமுற்றவர்களின் வேதனையை போன்றது திக்குவாய் உள்ளவர்களுடைய வேதனை. அருகில் உள்ள அனைவரும் சரளமாய் பேசும் பொழுது திக்குவாய் உள்ளவர்கள் அவருக்கு பேச முடியாதை நினைத்து வருந்துவார். அவர்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுவிடும். திக்குவாய் உள்ளவர்களை பார்த்து மற்றவர்கள் இரக்கப்பட வேண்டும். ஆனால் பெரும்பாலானோர் ஏளனம்தான் செய்கின்றார். இது மாற வேண்டும். திக்குவாய் தோஷம் எல்லோருக்கும் வருவது இல்லை. வாக்குஸ்தானமான இரண்டாவது ஸ்தானம் பாதிக்கப்படும் போது பிறக்கும் ஜாதகர்களுக்கு திக்குவாய் தோஷம் வந்து சேரும். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் வீட்டிலே பாவகிரகங்கள் அமர்ந்து லக்னத்துக்கு உரியவர் வலுவில்லாமல் போய்விட்டால் அந்த ஜாதகருக்கு பேச்சு சரளமாய் வராது, திக்குவாய் ஏற்பட்டு விடும். இந்த விவரத்தை ஜாதகத்திலே ஆரம்பத்திலே பார்த்து கொள்ளலாம். குழந்தை ஒரு வயது இருக்கும் பொழுதே எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் அவர்கள் வளர வளர பேச்சும் சரளமாய் வந்துவிடும். வாய் குளறும் நிலை வராது. மருத்துவ ரீதியாக சிகிச்சை செய்தாலும் பரிகாரங்கள் செய்தால்தான் முழு பலனை கொடுக்கும். முதலாவது பரிகாரம், திக்குவாய் உள்ளவர்கள் ராகு கேது திருத்தலங்களுக்கு சனிக்கிழமையிலே ராகு காலத்தில் காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் வழிபட்டு வந்தார் வாய்க்குளறும் நிலை மாறும். மாதம் ஒரு முறையோ அல்லது வருடம் ஒரு முறையோ ராகு கேது திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார் சரளமாய் பேச்சு வரும். திக்குவாய் உள்ளவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கொள்ள வேண்டியது இல்லை. இரண்டாவது பரிகாரம், ராகு கேது திருத்தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உளுந்து 10 கிராம் கொள்ளு 10 கிராம் எடுத்து ஒரு வெள்ளை துணியிலே முடிந்து தலையணிக்குள் வைத்து தைத்து விட வேண்டும். அதிலே உறங்கி வர வேண்டும். வைப்ரேஷன் கிடைக்கும். 90 நாட்களுக்கு பிறகு 91வது நாளிலே அந்த தலையிலிருந்து பிரித்தெடுத்து அதனுள் இருக்கும் அந்த உளுந்தையும் கொள்ளையும் ஏரி, கண்மாய் அல்லது கடலிலே போட்டுவிட வேண்டும். இதனால் திக்குவாய் தோஷம் மாறும். மூன்றாவது பரிகாரம், மாதம் ஒரு முறை கொள்ளை பயிரை அவித்து காலையில் உணவாக கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறை உளுந்தில் களி செய்து உண்ண வேண்டும். இப்படி செய்பவர்களுக்கு திக்குவாய் தோஷம் விலகி சரளமான பேச்சு வரும். இது அனுபவத்தில் கண்ட உண்மைகள். இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவு. யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது ஏழாவது பாவம் கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற அந்த சப்தமஸ்தானம், இதிலே இருக்கின்ற அமைப்புகள், இதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய தினம் பல திருமண அமைப்பு யாருக்கு உண்டாகும்? ஏழாம் அதிபர் கெட்டு ஏழாம் அதிபரோடு பல கிரகங்கள் கூடியிருக்க பல திருமணம் நடைபெறும். சுக்கிரனும் செவ்வாயும் கூடி ஏழில் இருக்க விதவையை திருமணம் செய்து கொள்வோம். குரு அதை பார்க்க நன்மை. ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணை திருமணம் செய்வது சாத்தியமாகும். சுக்கிரன் குரு நீச்சம் பெற்று இருக்க இல்லற வாழ்க்கை இனிக்காது, பல தொல்லைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். குரு நீச்சம் பெற்றிருக்க தாம்பத்தியத்திலே பிரச்சனை ஏற்படும். மாங்கல்ய தோஷம். பெண்களுக்கு எட்டில் செவ்வாய் நிற்க கடுமையான மாங்கல்ய தோஷம் உண்டாகும். இப்படிப்பட்டவர்களுக்கு 27 வயது மேல் திருமணம் நடைபெறும். எட்டிலே நிற்கும் கிரகம் நீச்சம் பெற்றிருக்க மாங்கல்ய தோஷம் உண்டாகும். ஆறாம் அதிபர் எட்டிலே நிற்க மாங்கல்ய தோஷம் வரும். இப்பொழுது துணைவர் வருகின்ற அந்த திசைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் அதிபர் யாரோ அவருடைய திசையில்தான் வரன் அமையும். சூரியனாக இருந்தால் கிழக்கு, சந்திரனாக இருந்தால் தென்கிழக்கு, செவ்வாயாய் இருந்தால் வடகிழக்கு, புதனாய் இருந்தால் வடகிழக்கு, குருவாய் இருந்தால் வடக்கு, சுக்கிரனாய் இருந்தால் கிழக்கு அல்லது ஜாதகர் வசிக்கும் ஊரின் ஒரு பகுதியில். சனி மேற்கு, ராகு தென்மேற்கு, கேது வடமேற்கு. ஏழாம் அதிபருடைய தசையோ அல்லது ஏழில் நிற்பவருடைய தசையோ இதில் எது வலிமை பெற்றிருக்கிறதோ அந்த திசையில் வரணம். பிதுர் தோஷம். ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் 2 அல்லது 7 சூரியன் நிற்க பிதுர் தோஷம். வரன் அமையும் வீடு. சுக்கிரன் மற்றும் குரு சேர்ந்திருந்தால் புனிதமான இடம், புனித தன்மை பெற்ற ஊர், கோயில் இருக்கும் இடம். சுக்கிரன் மற்றும் ஏழாம் அதிபர் நதியின் அருகே. சுக்கிரன் ராகு இருந்தால் தோட்டத்தின் வீட்டில், சுக்கிரன் சனி இருந்தால் தோட்டத்துடன் வீட்டில், சுக்கிரன் சூரியன் காடுகளுக்கிடையே அல்லது மலை மேடுகளுக்கு நிறைந்த இடம். சுக்கிரன் சந்திரன் நல்ல வீடு வாசல். சுக்கிரன் செவ்வாய் பல விளக்குகள் எரியும் பெரிய வீடு அமையும். நாளை தினம் ஏழிலே கிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி நட்சத்திர பெயர்ச்சி. 3 ராசிக்காரர்களுடைய தலைவிதி மாறும், செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
சனியினுடைய பெயர்ச்சி அண்மையிலே மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இது ஒரு ஜோதிட முக்கிய நிகழ்வு ஆகும். ஏப்ரல் 28ஆம் தேதி காலை 7:52 மணிக்கு சனி பகவான் தன் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பெயர்ச்சியாக உள்ளார். இது ஒரு முக்கிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சனி நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளால் இதனால் அதிக நன்மைகள் நடக்கும். இவர்களுக்கு இதுவே ஒரு பொற்காலமாய் திகழும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய நட்சத்திர பெயர்ச்சி மிகவும் நல்லதாய் இருக்கும். இந்த காலத்திலே இவர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் நட்சத்திர பெயர்ச்சி வாழ்க்கையிலே நல்ல பலன்களை கொண்டு வரும். திருமண வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாய் முடிக்கப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு பலாபலன்கள் கிடைக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொழிலே வளர்ச்சி, நிதி நிலைமை வலுவாக இருக்கும் தன்மை, இது அனைத்தும் நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய நட்சத்திர பெயர்ச்சி லாபகரமானதாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் நிறைவேறும். மன அமைதி கிடைக்கும். பண வரவு அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபார விருத்தி அடை. பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் சொல்லப்படுகின்ற கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அதற்கு முன்பு இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது ஆறாவது பகுதியிலே நாம் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரையும் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலர். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை பயக்கும் நடக்கும் நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதா எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்களது பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு கெட்ட செய்தியும் காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று உறவு கணிசமாய் உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையிலே வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கை நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன.
dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.